வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குற்றாலம் போயிருந்தோம். அந்த குற்றாலம் போகிறப்ப நம்ம எடுத்த வந்து வீடியோஸ் வந்து கொஞ்சம் போட்டு விடலாம்னு சொல்லி தான் அந்த வீடியோ நான் எடுத்து விட்டுருக்கேன், பாருங்கள். இது வந்து இந்த வியூ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனாலேயே வந்து இதை எடுத்தாச்சு. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியான இடமா இருந்துச்சு. இது வந்து குற்றாலம் போகிறதுக்கு முன்னாடி, அது வந்து இந்த பழைய குற்றாலம்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த வியூ வந்து கிடச்சிச்சு. இதை வந்து நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபைவ் ஃபால்ஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே வந்து நல்ல ஜென்ஸுக்கு தனியாக லேடிஸ்க்கு தனியான்னு பிரித்து விட்டுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம்னா, நம்மளை குளிக்கவே விட மாட்டேங்கிறாங்க. எப்படி தெரியுமா குளிக்க விட்டாங்க? நம்ம சும்மா சொல்லணும்னா, இந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் நம்ம எப்படி தண்ணிக்குள்ளே முக்கி முக்கி எடுப்போம், அந்த மாதிரி வந்து ஒரு அங்கிட்டு இங்கிட்டு ஒரு போலீஸ்காரங்க நின்றுக்கிட்டு நல்லா அழகாக முக்கி முக்கி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயுமே லைன் கட்டி தான் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் நம்ம குளித்த ஒரு ஃபீலே இல்லைன்னு சொல்லிட்டு யாராவது பின்னாடி வந்தாங்கன்னா மறுபடியும் அவங்கள துரத்தி விட்டுறாங்க வீட்டுக்கு. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நின்று நான் பார்த்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். என் பொண்ணு தான் போய் இன்னொருத்தவங்க கூட வந்தவங்க கூட போய் குளிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கேருந்து பார்த்துட்டு எல்லா இதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்தோம். அப்புறம் சொன்னாங்க, வீடியோ எடுக்கிறது கூட அலௌட் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. என்னமோ தெரியல, குற்றாலத்தில் இது ஒரு புதுசாக ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்களோ என்னமோ தெரில. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு, என்னடா இப்படி பண்ணுறாங்களேன்னு. சரின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தோம்னா அங்கே எல்லா பழங்களுமே இருக்குது. ஒரு இதில் ஒரு கடையில் பார்த்தா நம்ம பார்க்காத பழங்கள் எல்லாமே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் எனக்கு பிடிச்ச கொஞ்சம் பழங்களை மட்டும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை கொஞ்சமாக வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாதிரி இந்த பழங்களை நான் பார்த்தது கிடையாது. அதனால் வந்து சரி இங்கே கிடைக்கும் போதே கொஞ்சம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு நம்ம அப்படியே வந்து மெயின் ஃபால்ஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அந்த மெயின் ஃபால்ஸில் வந்து இப்போ வந்து சீசன் கிடையாதுன்னு சொன்னாங்க. கொஞ்சமாக தான் தண்ணி வருது, அதனால் வந்து இப்போ மக்களை வந்து லைன் கட்டி விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் பரவாயில்ல, மெயின் ஃபால்ஸில் வந்து கொஞ்சம் நேரம் குளிக்க விட்டாங்க. எல்லாருமே ஒரு 10 10 நிமிஷம் போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த லைனில் வந்து விட்டாங்க. வந்ததுக்கு இதாவது கிடச்சிச்சின்னு சொல்லி கொஞ்சம் அழகாக கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் குளிச்சுட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தண்ணி வந்து வரும்போதே நல்லா பயங்கர கூலிங்காக தான் இருந்துச்சு. நம்ம மத்தியான டயத்தில் குளித்தாலுமே நல்லா கூலிங்காக தான் இருந்துச்சு. சரி, நாங்கள் போனதுக்கு அழகாக அங்கங்கே நின்று ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அழகாக என் கூட வந்த அக்கா, அவங்க அந்த அண்ணா எல்லோரும் சேர்ந்து நாங்கள் நல்லா கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் குற்றாலம் போயிட்டு குரங்கு பார்க்காம இருக்க முடியுமா என்ன? பாருங்கள், அங்கே ஒரு குரங்கு இருந்துச்சு. அந்த குரங்கையும் கொஞ்சம் பார்த்துட்டு அது கூடயும் கொஞ்சம் கை கொடுத்து கொஞ்சம் வம்பிழுத்து கொஞ்சம் நல்லா பேசி அழகாக விளாண்டுட்டு வந்தோம். அந்த அந்த குரங்கு விளாடுறத பார்த்தா அந்த அங்கே உள்ள சின்ன பிள்ளைங்கள்லாம் பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டே கிடந்தாங்க. அது வந்து எல்லார் மேலேயுமே தாவி ஏறி குதிச்சிச்சு. சின்ன பிள்ளைங்கன்னு கூட பார்க்கல, அவங்க மேலெல்லாம் போய் உட்காந்துக்கிருச்சு. இது வந்து வீட்டில் வளர்க்குற குரங்கு. அங்கனக்குள்ளே பக்கத்தில் ஒரு வீடு இருந்துச்சு, அங்கே வளர்க்குற குரங்குன்னு சொன்னாங்க. அதனால் அது அசால்ட்டாக யாரையுமே வந்து கடிக்க மாட்டேங்குது, எதுவுமே பண்ண மாட்டேங்குது. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அந்த குரங்கை தொட்டு பார்க்க கூட நல்லா சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த குரங்கு வந்து அங்கே இருந்த நாய்கள்கிட்டலாம் பயங்கரமாக சேட்டை பண்ணுது. குரங்கு சேட்டைன்னா சும்மாவா சொல்லுவாங்க? பயங்கரமாக அந்த குரங்கு சேட்டை பண்ணதெல்லாம் நிறைய வீடியோ எடுத்தேன். பட் ஆனால் அந்த நம்ம வீடியோவில் வந்து இதெல்லாம் நான் காட்டலை. ஆனால் ஒரு தொட்டு பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு அந்த குரங்கை. அதனால் நல்லா நம்ம தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. அந்த குரங்கு மேலே நல்லா சாஃப்டாக, அதுக்கப்புறம் அது அது பண்ணுற சேட்டை இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஒரு குளித்த ஒரு ஃபீலே இல்லையா, அந்த கவலையோடு வந்துக்கிட்டே இருந்தேன். அங்கே திடீர்னு பார்த்தா ஒரு நர்சரி ஒன்று இருந்துச்சு. ஆஹா, நம்ம கண்ணுக்கு இதமாக ஒரு இது இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நுழைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் தான் என் முகத்தில் ஒரு நல்ல ஒரு சிரிப்பே வந்துச்சு, ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா இதையும் நல்லா சுற்றி பார்த்துட்டு சூப்பராக. அதுக்கப்புறம் அங்கே வந்து இருந்த செடியெல்லாம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் எனக்கு வந்து ஒரு எல்லா இதுலேயும் ஒரு 4-5 செடியை தூக்கிட்டு வந்துட்டேன். இது வந்து டெய்லி பூக்குமா, சூப்பராக இருந்துச்சு. இந்த பட்டன் ரோஸ் மாதிரி இருந்துச்சு. இது வந்து 7 டேஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த ரோஸு, அதையுமே வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து பன்னீர் ரோஸு. பன்னீர் ரோஸ்லேயே ஒரு 2 கலர் வாங்கிட்டேன். இது வந்து இந்த ஸ்வீட் துளசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. சூப்பராக இருக்குது. எல்லாருமே வாங்கி வைங்க இந்த துளசி. இது வந்து ரோஸ்மேரி 50 ரூபா தான். எல்லா ரோஸு, அப்புறம் 2-3 ரோஸு, ரோஸ்மேரி எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு ரொம்ப ஜாலியாக வந்தாச்சு. வந்து நாங்கள் வரவே லேட் நைட் ஆயிடுச்சு, 10 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் காலையில் எழுந்திரிச்சதுமே எல்லா செடிகளுக்கும் சூப்பராக அழகாக இடம் லொக்கேஷன் பார்த்து எங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் அழகாக ஊண்டி வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த செடியெல்லாம் நல்லா தழுத்து வரும்போது, நல்லா பூ பூக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அங்கே போனதுலேயே எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா இந்த செடி வாங்கினது தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.